Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So நாம் நார்மல் பீப்புள் தான். ஸோ நம்ம எந்த ஒரு விஷயத்துலையும் சரி, யாருக்கிட்டேயும் சரி, எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய விளைவு நமக்கு பெரிய இழப்பாக தான் இருக்கும். சரிங்களா? யார்கிட்டையும் நம்ம எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு நமக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்படியே குட்டியாக அழகான கவிதைகளை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எதிர்பார்க்காதே. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்காதே. நம் மனசு எப்படியோ எப்படி இருக்கோ அப்படி இருக்குது வாழ்க்கை. என் அன்பு சொந்தங்களே, ஒரு குட்டி கவிதை. பருத்தி போட்டதை விட, நெல் போட்டதை விட, மரவள்ளி போட்டதை விட, மக்காச்சோளம் போட்டதை விட லாபகரமாக உள்ளது ஃப்ளாட் போட்டது. எப்படி ஒரு கவிதை பாருங்க. குறுகிய பால்கனியில் முன்னும் பின்னும் நடந்து பாடம் படிக்கிறாள் சிறுமி. அவள் உதடுகள் முணுமுணுத்த வண்ணம் இருக்கின்றன, கண்ணாடி தொட்டியின் மீன்குட்டியைப் போல. ஒரு சொல் எப்படி இருக்கு தெரியுமா நண்பர்களே? ஆழம் வரை தைக்கின்ற முள்ளாய் ஒரே ஒரு சொல். இரத்த நாளங்களில் பரவுகிற நஞ்சாய் ஒரே ஒரு சொல். உயிரை தின்னும் விலங்காய் ஒரே ஒரு சொல். பொசுக்கும் அமிலமாய் ஒரே ஒரு சொல். பைத்தியமுறச் செய்யும் கிரணமாய் ஒரே ஒரு சொல். ஒன்று, உன்னுள் புதைய வேண்டும் இல்லை, மண்ணுள் புதைய வேண்டும் சொல் ஒரே ஒரு சொல். ஸோ சொற்கள் வந்து ரொம்ப முக்கியமானவை நண்பர்களே. ஒரு சொல் ஒரு நண்பரை, ஒரு மனுஷனை எப்படியெல்லாம் உருவாக்கும் தெரியுமா? ஸோ சொற்களை பார்த்து பேச வேண்டும் நண்பர்களே. தனக்குத்தானே சிரித்து கொள்ளும் அந்தி வேளை மனிதனை கண்டு கொஞ்சோண்டு பொறாமை கொண்டால் நீ கொடுத்து வைத்தவன், அரை லூசு என நினைத்தால் உனக்கு மறை கழண்டு போய் கொண்டிருக்கிறது என்றுதானே அர்த்தம். தாமதமாய் வீடு திரும்பும் ஒவ்வொரு நாளும் அபத்தமாய் இருக்கிறது பெண்ணாய் பிறந்ததற்கு. இது ஒரு குட்டி கவிதை. தாமதமாய் வீடு திரும்பும் ஒவ்வொரு நாளும் அபத்தமாய் இருக்கிறது பெண்ணாய் பிறந்ததற்கு. என் அன்பே, இந்த நிலத்தின் மீதுதான் நம் உடல்கள் தழுவிக்கொண்டன. இந்த நிலத்தின் மீதுதான் நம் பிரிவின் சுவடுகள் பதிகின்றன. நான் சூரியன் விழும் திசையில் என் குதிரையை வேகமாக செலுத்திக் கொண்டு போகிறேன். தூங்க அஞ்சுகிற இரவுகளில் உன் கண்ணீருடன் நான் உரையாடி கொண்டிருக்கிறேன். இந்த நாளில் உன்னை கடந்துவிடும் அற்புதம் எப்படியும் நிகழ்ந்துவிடும் தானே. இழப்பின் தனிமையில் நிற்க உனக்கு நிழல் இல்லை.
ஒரு குட்டி கவிதை. என் கைக்குட்டை பறந்தது காற்றில், தலையிலிருந்து வானத்தில். இதுவரை நான் வாய் துடைத்தது ஒரு சிறகின் முனையில். சட்டை பைக்குள் ஒளித்து வைத்திருந்தது ஒரு பறவையை. கூண்டை உதறி அது இப்போது பறந்து விட்டது. மழையில் நனைகிறது என் கேசம். கைக்குட்டை கம்பளத்தில் ஏறி பறக்கிறது வானின் ஒரு ஒளி, ஒரு துளி. கைக்குட்டை கம்பளத்தில் பறக்கிறது வலி. எத்தனை மொழியும் கற்றுக்கொள், நம் இன தமிழ் முதலாய் பெற்றுக்கொள். ஆற்று மணலை அள்ளாதே, அடுத்த தலைமுறையை கொல்லாதே. எதிர்க்க துணிந்தால் தமிழ் மீளும், எதற்கும் துணிந்தால் தமிழ் ஆளும். இது ஒரு குட்டி கவிதை, அறிவுமதி அவர்களுடைய ஒரு கவிதை. பின்வரிசையில் நடனமாடிய அந்த பெண்ணுக்கு உன்னுடைய ஜாடை வரிசை எதுவென்பது முக்கியமில்லை. உன்னை நினைவூட்டியதால் அவள் முன்னுக்கு வர வேண்டுமென பிரார்த்தித்து கொண்டேன். இது எவ்வளவு ஒரு அழகான ஒரு கவிதை பாருங்க. இதுதான் பியூர் லவ். ஸோ அந்த கவிதையில தெரியுது பாருங்க. பின் வரிசையில் நடனமாடிய அந்த பெண்ணுக்கு உன்னுடைய ஜாடை வரிசை எதுவென்பது முக்கியமில்லை. உன்னை நினைவூட்டியதால் அவள் முன்னுக்கு வர வேண்டுமென பிரார்த்தித்து கொண்டேன். கடவுள்கிட்ட ஒரு பக்தன் கேட்கிறார். ஒரு அது ஒரு கவிதையில சொல்றேன். என்ன வர வேண்டும் என்றார் கடவுள். இது கூட தெரியாத நீ என்ன கடவுள் என்று சொல்லுகிறான் பக்தன். நீலமணியோட ஒரு குட்டி கவிதை இது. கால் இல்லாமல் கை இல்லாமல் உறுப்புகள் கோரப்பட்டு மனுஷங்க இருக்காங்க. வயிறு இல்லாத மனிதன் இல்லவே இல்லை. வாவ், எப்படி ஒரு கவிதை பாருங்க. கால் இல்லாமல் கை இல்லாமல் உறுப்புகள் கோரப்பட்டு மனுஷங்க இருக்காங்க. ஸோ அதைத்தான் சொல்ல வராங்க. கை இல்லாமல் கால் இல்லாமல் எத்தனையோ பார்ட்ஸ் இல்லாமல் எல்லாரும் இருக்காங்க மனுஷங்க. ஸோ வயிறு இல்லாத மனிதன் இல்லவே இல்லை. எப்படி ஒரு சொற்கள் பாருங்க. ஸோ பசின்றது காமன், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ வயிறு இல்லாத மனிதன் இல்லவே இல்லை. இந்த சொ இந்த ஒரு கவிதை என்னை பாதித்த ஒரு கவிதைன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த பசியால தான் நம்ம நிறைய விஷயங்கள் சாதிக்கிறோம், முன்னுக்கு வர்றது எல்லாமே அந்த வயிறு இருக்கிறதுனால தான். அந்த பசிக்காக தான் நீங்கள் யாரு நான் யாருன்னு இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது இந்த வயிறு இருக்கிறதுனால தான். ஸோ வயிறு இல்லாத மனிதன் இல்லவே இல்லை. ஸோ உழைப்பு இல்லாமல் கூட இருப்பாங்க, எது வேணாலும் பொருட்கள் பணம் புகழ் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் வயிறு இல்லாத மனிதன் இல்லவே இல்லை அப்படின்றது இந்த கவிதையில எவ்வளோ ஒரு ஆழமான விஷயம் சொல்லியிருக்காங்க பாருங்க. சுயம்புலிங்கம் அப்படின்ற ஒரு ஒரு கவிஞர். ஒரு பேரிளம் பெண்ணை போல் இருக்கிறது அந்த மரம், அதை குழந்தையை போல ஆக்குகிறது அணில் ஒன்று. ஒரு காதல் ஒரு வீடு மாதிரி எவ்வளோ அழகானதுன்றத ஒரு கவிதையில நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஒரு வீட்டை பற்றி. உன்னை ஒளிரச் செய்யும் இமை அவ்வீட்டின் ஜன்னல், உனது அடிவயிறு இளஞ்சூடான மொட்டை மாடி, அதுவே மழைக்காலங்களில் குளிர்ந்த உள்ளங்கை, என்னை இறுக்கிச் சாய்த்து முத்தமிட்ட ஸ்தலம் அவ்வீட்டின் சுவர், பல சமயங்களில் உனது வருகையாகவே தோன்றியது வாசல்.
கட்டில் அல்ல, அது உனது கருணை. இடம் அல்ல, அது என் இல்லம். அவ்வீட்டை கண்டடையும் பாதையில் நிழற்சாலை பிரியும் திருப்பத்தில் நிற்கிறேன். நீ அவ்வீட்டை விட்டு வெளியேறிய பின்போ. ஸோ காதல் அப்படின்றது ஒரு வீடு மாறி அப்படின்றத அந்த கவிதையில நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நண்பர்களே. மழை நின்ற பின் போயேன் என்றாள் மறுபடியும் அம்மா. நிற்பதா இல்லை மழை. இருப்பு கொள்ளாமல் இங்கும் அங்குமாய் வீட்டுக்குள் உலவினேன். துளியில் துவங்கி துளியில் முடிக்கும் எளிய கலையை களைப்பின்றி மேற்கொண்டிருந்தாள் மழை தேவதை. நெடுநேரத்துக்கு பின் போய் வருவதாய் கூறி வாசலுக்கு வந்தேன். மழை நின்ற பின் போயேன் என்றாள் மறுபடியும் அம்மா. சொல்லாமல் கொள்ளாமல் வெளியேறத் தெரியாத பிள்ளையாய் இருப்பதை எண்ணி ஆத்திரமடைந்தேன். விருட்டென்று எழுந்து வெளியேறிய போது சம்பித்தார்கள். மழையும் அம்மாவும். அம்மாவின் கண்களில் வளர்ந்தது ஆகாய நீலம், கருவிழிகளில் கார்மேக திரள். மழை அரவமின்றி இடம் மாறியிருந்தது. துளி துளியாய் அடுத்த பாட்டம் பொழியத் துவங்கியது. என் வயதுகள் கரைந்து வாசலில் வழிந்தன. இறுதி துளியை நோக்கி உருகும் பனிக்கட்டியாய் என் சரீரம் குறுகியது. மழை நின்ற பின் போயேன் என்றாள் மறுபடியும் அம்மா. சுவரில் மாட்டியிருந்த புகைப்படம் ஒன்றில் அடைமழையை பார்த்து விடாது சிரித்து கொண்டிருந்தார் அப்பா. ஸோ இந்த ஜென்ரேஷனில் யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க என் அன்பு சொந்தங்களே. Okay, thank you thank you for வாட்சிங்.